வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. யாசி எனப்படும் மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் நடத்தும் விருது விழா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாற்பத்தி எட்டு கலைஞர்களுக்கு விருது வழங்கப்படவுள்ளது. டத்தோஸ்ரீ எம்.சரவணன் அறிவிப்பு. யாசி எனப்படும் மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் நடத்தும் யாசி விருது விழா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விருது விழாவில் நாற்பத்தி எட்டு கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என்று மஇகா தேசிய துணைத் தலைவரும் யாசி விருது விழா ஏற்பாட்டு குழு தலைவருமான டத்தோஸ்ரீ சரவணன் அறிவித்துள்ளார். இந்த யாசி விருது விழா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு H G H convention centre Sentul மாநாட்டு மண்டபத்தில் தேநீர் உபசரிப்பு மற்றும் சிவப்பு கம்பள நிகழ்வுடன் தொடங்கும் என்று மஇகா தலைமையகம் நேதாஜி மண்டபத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் டத்தோஸ்ரீ சரவணன் அவ்வாறு கூறினார்.
கீதாஜி அவர்கள் சொன்னது போல ஒரு முற்றிலும் மாறுபட்ட புதுமையான ஒரு விருதளிப்பு விழா. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ஏறக்குறைய பத்து மணிக்கெல்லாம் விருது விழா முடிஞ்சா முடிந்து விட்டாலும் நம்முடைய இந்த விருதளிப்பு நிகழ்ச்சி ஏறக்குறைய பதினொன்றரை மணி வரைக்கும் தொடரும். மிகச்சிறந்த கலைஞர்களுடைய படைப்புகள். ஏன்னா இந்த விருதளிப்புல விருது வாங்க வருகின்றவர்கள் வயோதிகர்களும் இருக்கிறாங்க, எல்லா நிலையிலும் உள்ள வய வயதுடையவர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள், முதியவர்கள், வயோதிகர்கள், நீண்ட காலம் கலை சேவை ஆற்றியவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிற வச்சு அவங்களை ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய நோக்கம். அதனால விருதுகள் எல்லாம் ஏறக்குறைய ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக நான்கு அல்லது ஐந்து கட்டமாக இந்த விருதுகள் வழங்கப்பட்டு முடிந்துவிடும். அதே நேரத்தில் மிகச்சிறந்த உன்னதமான கலை நிகழ்ச்சி தொடரும். இந்த கலை நிகழ்ச்சி பிறகு நம்முடைய வானொலி தொலைக்காட்சி இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால வருகின்றவர்கள் நிகழ்ச்சி இறுதி வரை இருந்து நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆஹ் நீங்க பார்த்தீங்கன்னா முதல் முறையா இந்த நிகழ்ச்சியில ஆஹ் நமக்கென்று சொந்தமா யாசியுடைய பாடல் இன்றைக்கு வெளியீடு காணவிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது சில விருதுகளை வந்து யாசி அறவாரியமே நடுவர்களை நியமனம் செய்து தெரிவு செய்கின்றார்கள். ஒரு சில விருதுகள் வந்து இன்றைக்கு எப்படி உலகம் முழுவதும் நடைமுறையில் இருக்கின்றது. பொதுமக்கள் வாக்களித்து மிகச்சிறந்த படைப்பாளிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய வகையில் ஆறு முக்கியமான விருதுகள் மக்கள் பங்களிக்கக்கூடிய பப்ளிக் ஓட்டிங் எனப்படுகின்ற முறையில் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆக இந்த நிகழ்ச்சி வந்து இதுவரை நம்முடைய நாட்டிலே நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற விருதளிப்பு விழாக்களிலே மிகவும் மாறுபட்ட ஒரு விருதளிப்பு விழாவாக, அதே நேரத்தில் மக்களுடைய மனங்களில் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஒரு விழாவாக இந்த விழா அமையும். இதுல ஊடகத்துடைய பங்கு மிக மிக அவசியம். ஏன்னா இந்த விருதுகள் போல எல்லா நிலையிலும் உள்ளவர்களுக்கும் விருது கொடுக்கின்ற ஒரு விழாவாக இது அமைகின்ற காரணத்தால் ஊடகத்துறை நண்பர்கள் அதிகமாக இதை வந்து ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
இந்த யாசி விருது விழா சரியாக மாலை ஆறு மணிக்கு தொடங்கும். தொலைக்காட்சி நிலையத்திற்காக ஒளிப்பதிவு செய்யப்படுவதால் சரியான நேரத்தில் வருகையாளர்கள் வருவது மிகவும் அவசியம் என டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார். இந்த விருது விழாவில் மொத்தம் நாற்பத்தி எட்டு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. திரைத்துறை, ஆஸ்ட்ரோ மற்றும் அரசாங்க தொலைக்காட்சி படைப்புகள், வானொலி மேடை, இசைத்துறை கௌரவ விருதுகள் இப்படி பல விருதுகள் காத்திருக்கின்றன. கடந்த ஏழாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஏழாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியான படைப்புகள் நீதிபதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு புள்ளிகள் வழங்கப்பட்டு
யாசி அறவாரியத்துடைய புதிய நம்முடைய விழா பாடல் அதிகாரப்பூர்வமாக வெளியீடு காண்கின்றது. இது முதல் கட்ட பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம். அடுத்து வருகின்ற பத்திரிகையாளர் சந்திப்பு முழுமையாக, ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு உதவி செய்ய கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எல்லோருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ஏதாவது இந்த கலைஞர்கள் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் இருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. அவர்களுடைய விளம்பரங்கள்லாம் முழுமையாக அடங்கிய இன்னும் ஒரு விழ பத்திரிகையாளர் சந்திப்பு வருகின்ற பதினெட்டாம் தேதி முழுமையாக நடைபெறும். இன்றைக்கு வந்து நம்முடைய யாசியுடைய பாடலும் நிகழ்ச்சிகளும் அதிகாரப்பூர்வமாக வெளியீடு காண்கின்றது. விருதளிப்பு கூட ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை முடிந்துவிடும். ஆறு மணிக்கு மேல் வருகின்றவர்கள் மண்டபத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நிகழ்ச்சி நடக்கும்போது நடுவில் இது வந்து மற்ற நிகழ்ச்சி மாதிரி இஷ்டத்துக்கு வந்துட்டு போயிருக்கிற நிகழ்ச்சி கிடையாது. நாங்கள் முடிந்தவரை எல்லா முக்கிய பிரபலங்களும் கூட ஆறு மணிக்குள்ளார வருவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
யாசி விருது விழாவில் கௌரவ மற்றும் அங்கீகார விருதுகள் மட்டுமல்லாது இசை மற்றும் நடன படைப்புகள், விருந்துணர்வு என பல முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. யாசி விருது விழா ஏழாயிரத்தி இருபத்தி ஐந்து கொண்டாட்டத்தை ஆரம்பிக்க ஒரு புத்தமுதிய சிறப்பு பாடல் ஒன்று கலைஞர்களுக்கு சமர்ப்பணமாக தயாரிக்கப்பட்டது.
யாசியினுடைய விருதளிப்பு விழா பாடலை அதிகாரப்பூர்வமாக வெளியீடு செய்கின்றோம்.
இது உங்கள் யாசி என்ற தலைப்பில் இந்த பாடலை இன்று உங்கள் முன்னிலையில் வெளியீடு செய்யவிருக்கிறோம். மே எட்டு இரவு எட்டு மணி தொடங்கிய P U for life YouTube channel வழியாக நீங்கள் இப்பாடலை கேட்கலாம். பாடலுக்கு மெட்டமைத்து வரிகள் எழுதி தயாரித்தவர் நம் கவிநாயகன் யுவாஜி. அவருடன் இணைந்து பொன்வேந்தன் பின்னணி இசையில் உதவி செய்திருக்கிறார். நம் நாட்டு பாடகர்கள் புவனேஸ்வரி, அபிமன்யு, ரோஷினி பிரசாத், லிங்கேஷ் லிங்கேஷுடன் டத்தோஸ்ரீ கீதாஞ்சலியும் பாடியுள்ளனர். இந்த பாடல் யாசியின் புதிய பரிணாமத்தின் ஒரு சிறிய தொடக்கமாக இருக்கும். இன்னும் புதிய மற்றும் இளைய கலைஞர்களை இணைத்துக் கொள்ள பல திட்டங்கள் வகுக்கப்படும். முதல் முறையாக யாசி விருது விழாவில் ஆறு விருதுகள் யார் வெல்லப் போகிறார்கள் என்பதை மக்களாகிய நீங்களே தேர்வு செய்ய போகிறீர்கள். இந்த ஆறு விருதுகள் மக்கள் தேர்வு அடிப்படையில் பப்ளிக் ஓட்டிங் முறைகள் நடைபெறும். அதற்காக பிரத்யேக வாக்குப்பதிவு வழிமுறையும் தயார் செய்யப்பட்டது. உங்கள் அபிமான நட்சத்திரங்களுக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றியடைய செய்யலாம். அந்த ஆறு மக்கள் தேர்வு விருதுகளில் மூன்று விருதுகளுக்கு போட்டி போடும் இறுதி சுற்று கலைஞர்களை அறிமுகப்படுத்தவிருக்கிறோம். மே எட்டு முதல் மே முப்பது வரை நீங்கள் அவர்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு முறை அடிப்படையில் வாக்குப்பதிவு செய்யலாம். அந்த விருதுகள் யாசி பிரபல தொலைக்காட்சி நடிகர், யாசி பிரபல தொலைக்காட்சி நடிகை மற்றும் யாசி பிரபல பாப்புலர் சாங் ஏழாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் ஏழாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் வெளியீடு கண்ட படைப்புகளின் அடிப்படையில் இறுதி சுற்று வரை தேர்வான நடிகர், நடிகை மற்றும் பாடல்கள் இதோ. இந்த மூன்று மக்கள் தேர்வு விருதுகளின் அடிப்பு அறிவிப்பு மிக விரைவில் அறிவிக்கப்படும்.
நாற்பத்தி எட்டு அவார்ட்ஸ், நாற்பத்தி எட்டு விருதுகள் அப்படின்னு சொல்லப்பட்டது. நாற்பத்தி எட்டு விருதுகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது கலைஞர்கள் ஆகிய அனைவருக்குமானதுதான் இந்த யாசி அறவாரியம். மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரியம் அப்படின்னு சொல்றோம். யாசி அப்படின்னு மிகப்பெரிய அளவில் நம்ம பிராண்ட் பண்றோம். ஆக இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் வந்துட்டு அது யாசி அப்படின்னு சொல்றேன். ஆக யாசி அப்படின்னு சொல்லும் பொழுது இது வெறும் திரைக்கு முன்பாக இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகை அந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இயக்குநர்கள் இப்படியானவர்கள் மட்டும் அல்லாது தயாரிப்பாளர்கள், திரைக்கு பின்பாக இருக்கக்கூடியவங்க, மேடைக்கு பின் இருக்கக்கூடியவங்க அனைவருக்காகவும் இந்த இந்த அறவாரியம் வந்துட்டு செயல்படுகின்றது. இத்தனை வருஷமா வந்துட்டு ஆஹ் இது வந்து செயல்பட்டு கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையில இந்த விருதுகளும் அந்த மாதிரியே நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்ப நாற்பத்தி எட்டு விருதுகள் அப்படின்னா பெரும்பாலான விருதுகள் பெரும்பாலான விருதுகள் ஆஹ் திரைப்படங்களுக்கான விருதுகள், அதற்கு மேல பாத்தீங்க அப்படின்னா தொலைக்காட்சி விருதுகள், அதற்கப்புறம் மேடை நாடக நடிகர்கள், நடிகையர்கள், அப்புறம் ஆஹ் அறிவிப்பாளர்களுக்கும் வந்து இந்த முறை வந்து நம்ம அப்ரிசியேஷன் அவார்டு கொடுத்துருக்குறோம், கொடுக்க போறோம். அதே சமயத்துல வானொலி மேடை, வானொலி ஆஹ் நடிகர்களா இருக்கட்டும் நடிகையா இருக்கட்டும் இந்த முறை வந்து நான் நினைக்கிறேன் வேற ஒரு சமயத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்பதாக கொடுத்துருக்குறாங்க.
இந்த முறை வந்து நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். ஆக இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்கள் கொண்டதுதான் யாசி இருபது இருபத்தி ஐந்து. மேற்கொண்டு இன்னும் நிறைய விஷயங்களையும் விவரங்களையும் உங்கள் அனைவருக்கும் இன்னும் சிறப்பான பல விஷயங்களை சொல்றதுக்காக சிறப்புரையாற்ற நம்ம தலைவர் அவர்களே.
யாசி விருது விழா ஏழாயிரத்தி இருபத்தைந்து வெற்றிகரமாக நடைபெற பலர் பொருளாதார மற்றும் விளம்பர ரீதியாக கை கொடுத்து வருகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு முக்கியமான பதிவை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். பல வருடங்களாக நம் மலேசிய தொலைக்காட்சி படைப்புகள் சரியான நேரத்தில் ஒளிபரப்பாவதில்லை. முக்கியமாக இரவில் ஓய்வான நேரங்களில் தொலைக்காட்சியில் தமிழ்நாட்டு நாடகங்களை அதிகம் ஒளிபரப்புவாகத. கடந்த ஏழாயிரத்தி இருபது தொடங்கி எஸ்ட்ரோ தொலைக்காட்சி அலைவரிசைகளில் பல தமிழ் நாடகங்களும் தொலைக்காட்சி படைப்புகளும் வந்த வண்ணமாக இருக்கின்றன. தொலைக்காட்சியான ஆர்டிஎம் டிவி இரண்டில் மதிய வேளைகளில் ஒளிபரப்பான உள்ளூர் தமிழ் தொலைக்காட்சி படங்கள் இவ்வருடம் தொடங்கி இரண்டு வாரங்களுக்கு ஒருமுறை திங்கட்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகிறது. ஆனால் நம்மில் பலர் இன்னும் நம் படைப்புகளை பார்ப்பது குறைவாக உள்ளது. அதிசயமாக கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை நாம் முழுமையாக தக்க வைத்துக் கொள்ள தவறக்கூடாது. தொலைக்காட்சி நிலையங்களுக்கு, முக்கியமாக ஆர்டிஎம் டிவி இரண்டிற்கு மனமார்ந்த நன்றியை. விருது வழங்கும் அளவிற்கு நம் தொலைக்காட்சி படைப்புகள் அதிகமாக தயாரிக்கப்படுவது வரவேற்கத்தக்கது. இன்று முதல் யாசி விருது விழாவிற்கு தேர்வான கலைஞர்களுக்கு உங்கள் வாக்குகளை பதிவு செய்யலாம். இது உங்கள் யாசி வெறும் பாடலின் தலைப்பு மட்டுமல்ல, புதிய பரிணாமத்தில் காலெடுத்து வைக்கும் யாசி இயக்கத்தின் எழுச்சி கோஷமாக இருக்கும் எனவும் டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.